வசந்தியிடம் அம்மா பசிக்குது என்றார்கள் பிள்ளைகள். இன்னும் கொஞ்சம் நேரம்தான், அப்பா வந்துருவாங்க, பிறகு எல்லோரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்றாள் வசந்தி. போமா, வார வாரம் இதான் சொல்ற, அப்பா வந்தா சாப்பிட விட மாட்டாங்க என்றான் மூத்த மகன். இல்ல கண்ணா, இன்னைக்கு அப்பா அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க என்றாள் வசந்தி. வசந்தியின் கணவன் சேகர் அருகில் இருக்கும் மில் ஒன்றில் கூலி வேலை செய்கிறான். இவர்களுக்கு 2 பசங்க. பெரியவன் கண்ணன் 5வது படிக்கிறான். சின்னவன் மாதவன் 2வது படிக்கிறான். இவர்கள் வீடு மில்லில் வேலை செய்பவர்களுக்கென கட்டப்பட்டிருந்த குடியிருப்பில் இருந்தது. ஒரு சமையலறை, ஒரு கூடம் கொண்ட ஓட்டு வீடு. வெளியே பொது கழிப்பறையும் குளியலறையும் இருந்தன. இன்று சனிக்கிழமை, சம்பள நாள். இன்று மட்டும்தான் கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வருவான். மற்ற நாட்களில் பிள்ளைகள் எழும் முன் வேலைக்கு செல்பவன் தூங்கிய பிறகுதான் வீட்டிற்கு வருவான். இன்று தான் எல்லோரும் ஒன்றாக சாப்பிட்டு பேசி மகிழ்ந்து சந்தோஷமாக இருப்பார்கள். கடந்த 2 வருடமாக இந்த நாளை எதிர்பார்ப்பதை பிள்ளைகள் மறந்தனர். இன்னும் சொல்லப்போனால் வெறுத்தனர் என்று கூட சொல்லலாம். வசந்தி மட்டும்தான் அவனை மாற்றிவிடலாம் என்று நம்பிக்கை கொண்டிருந்தாள். அம்மா, அப்பா வந்துட்டாங்க என்று மாதவன் ஓடி வந்து சொல்ல வெளியே எட்டி பார்த்தவள் சிவந்த கண்களும் தள்ளாடிய நடையுமாய் வந்தவனை பார்த்ததும் வசந்தியின் உள்ளம் குமுறியது. இன்று குடிக்கவே மாட்டேன் என்று பிள்ளையின் தலையில் சத்தியம் செய்துவிட்டு சென்றவன் இப்பொழுது மீண்டும் குடித்துவிட்டு வந்ததை பார்க்க பார்க்க பற்றி எரிந்தது அவளுக்கு. வீட்டின் உள்ளே வந்தவள் வேக வேகமாக தட்டில் சோற்றை போட்டு பிசைந்து பிள்ளைகள் இருவருக்கும் ஊட்டத் தொடங்கினாள். அவளுக்கு தெரியும் அவன் வந்தால் சாப்பிட விடமாட்டான் என்று. பிள்ளைகள் இருவருக்கும் என்ன புரிந்ததோ என்னவோ, அவர்களும் எதுவும் பேசாமல் அவசரமாய் சாப்பிட்டு முடித்தனர். அப்போது தள்ளாடியபடியே உள்ளே வந்த சேகர் பிள்ளைகளை கண்டதும் கோணலாய் சிரித்து அவர்கள் அருகில் வந்து கட்டியணைக்க முயல அவர்களோ அவனைக் கண்டு பயந்து வசந்தியின் பின்னே ஒளிந்தனர். பார்றா, இந்த அப்பனை பார்த்து பயந்து ஒளியிறத என்று வசந்தியின் பின்னே இருந்த மாதவனை பிடித்து இழுக்க அவனோ பயத்தில் அழ ஆரம்பித்தான். இப்ப என்னத்துக்கு அவனை பிடிச்சி இழுக்கிற? காலையில இந்த புள்ள மேலதானே சத்தியம் பண்ணிட்டு போன, இப்ப குடிச்சிட்டு வந்து நிற்கிறியே, நீயெல்லாம் ஒரு மனுஷனா என்று கேட்டாள். என்னடி ஓவரா பேசுற? என் புள்ள, நான் சத்தியம் பண்ணுவேன், என்ன என்ன வேணா பண்ணுவேன். இப்போ என்ன அவன் செத்தா போயிட்டான் என்று மாதவனை பிடித்து தர தரவென இழுக்க வசந்தியின் கையை பிடித்து கொண்டு வரமாட்டேன் என்று கத்த ஆரம்பித்தான் மாதவன். அப்பா விடுங்கப்பா, தம்பி பயப்படுறான் என்று கண்ணனும் தன் பங்கிற்கு மாதவனை சேகரிடம் இருந்து விலக்க அவன் சிரித்து கொண்டே நீலாம் ஒரு ஆளு என்னை தடுக்கிற என்று கெட்ட வார்த்தை சொல்லி அவனை திட்டிக் கொண்டே தள்ளிவிட அவன் அம்மா என்று அலறலுடன் கீழே விழுந்தான். ஆத்திரத்துடன் சேகரை கீழே தள்ளிய வசந்தி, நீயெல்லாம் ஒரு அப்பனா, பெத்த புள்ளேன்னு கூட பார்க்காம இப்படி தள்ளி விடுற என்று அவனை திட்டியவள் பிள்ளைகள் இருவரையும் வெளியே கூட்டி வந்து கதவை சாத்தினாள். கண்ணா, தம்பியும் நீயும் மல்லிகா வீட்டில் போய் இருங்க, நான் காலையில் வந்து கூப்பிட்டுக்கிறேன் என்று சொன்னாள் வசந்தி. அங்கே வேண்டாமா, அங்கே அந்த ரவி இருக்கான்ல, அவன் உங்கள் அப்பா இன்னைக்கும் குடிச்சிட்டு வந்துட்டாரான்னு கேவலமாக பார்க்குறாமா. ஸ்கூலில் எல்லார்கிட்டையும் இவங்க அப்பா இன்னைக்கு குடிச்சிட்டு வந்ததுனால எங்கள் வீட்டில் தான் இருந்தாங்கன்னு போய் சொல்கிறான், அவமானமாக இருக்குமா, நாங்கள் வேணும்னா இங்கேயே வெளியே உக்காந்துக்கிறோம் என்று சொல்லி அழுக வசந்தி துடித்து போனாள். கண்களில் கண்ணீர் முட்ட, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாமி, அம்மா இனிமேல் அங்கெல்லாம் அனுப்ப மாட்டேன் என்று ஒரு வழியாய் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தாள் வசந்தி. ஆனாலும் பெற்ற மனது துடித்து போனது. அந்த நேரம் மூடிய கதவை உள்ளிருந்து அவன் தட்டி கொண்டே இருக்க அவள் வேதனையெல்லாம் அவன் மீது கோபமாய் மாறியது. அந்த வேகத்தில் கதவை திறக்க சேகர் போதையில் தள்ளாடி கீழே விழுந்தான். உள்ளே சென்று கதவை அறைந்து சாத்தியவள் சுவற்றில் சாய்ந்து அமர்ந்து கொண்டாள் வசந்தி. தள்ளாடி எழுந்தவன், ஏய் சோறு கொண்டா என்று சொன்னான். அவள் அசையவில்லை. என்னடி திமிரு பண்ணிட்டு திரியிற என்று அவளை கெட்ட வார்த்தையில் திட்டியவன் அவள் முடியை கொத்தாய் பிடித்து தூக்கினான். வலியில் அவள் உயிரே போனது. சிறிது நேரம் பல்லை கடித்து வலியை பொறுத்தவள் அதற்கு மேல் முடியாமல் கெஞ்ச ஆரம்பித்தாள். மாமா வலிக்குது, முடிய விடுங்க என்று கெஞ்ச கெஞ்ச அவள் கெஞ்சலில் இன்னும் போதை ஏறியதோ என்னவோ இன்னும் முடியை இறுக்கினான் சேகர். அவள் வலி பொறுக்க முடியாமல் அவன் காலை பிடித்து கெஞ்சவே ஆரம்பித்து விட்டாள். அவளை பார்த்து விகாரமாய் சிரித்தான். போய் ஒழுங்கா சோறு போட்டுட்டு வா என்று அவளை அடுக்களையில் தள்ளினான். கீழே விழுந்தவள் நெற்றியில் காயமானது. அதையும் பொருட்படுத்தாமல் தப்பித்தால் போதும் என்றே அவள் மனம் எண்ணியது. சோற்றை போட்டு அவன் முன்னே வைத்தவள் சமையல் அறையில் வந்து நின்று கொண்டாள் வசந்தி. அவன் பிசைந்து குழைத்து ஒரு வழியாய் சாப்பிட்டு முடித்தான். ஏய் இங்க வா என்ன போய் பம்மிக்கிட்டு நிற்கிற, கையை எப்படி கழுவுறது என்று அவளை இழுத்து அவள் சீலையிலே எச்சில் கையை துடைத்தான். தட்டை எடுக்க போனவளை தடுத்து அதை எட்டி உதைத்தான். அது ஓரத்தில் போய் விழுந்தது. அதை எடுக்க போன வசந்தியை இழுத்து அவள் மீது படர அவளோ அருவெருப்பாய் பார்த்து அவனை தள்ளிவிட அதில் அவன் கோபம் கொண்டு மூர்க்கமாய் அவளை கசக்க ஆரம்பித்தான். அவன் அருகில் வரும்போது மதுபான நெடி குடலை புரட்ட அதற்கு மேலே அவனின் செயல் மிருகத்தை விடவும் கேவலமாய் இருக்க தன் செயலை முடித்தவன் ஆடையை கூட சரி செய்யாமல் தூங்கிவிட வசந்தியோ முகம் தெரியாத மூன்றாம் நபர் ஒருவரால் கற்பழிக்கப்பட்டதைப் போல் உணர்ந்தாள். இதுவும் புதிதல்லவே. அவன் குடிக்க ஆரம்பித்த நாள் முதல் கொண்டு இந்த கற்பழிப்பு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பெற்றோர்கள் ஆசையாய் அருமையாய் ஏழை வீட்டு இளவரசியாய் அவளை வளர்த்தனர். தூரத்து சொந்தம் என்று சேகரை மணம் முடித்தனர். அவனும் மோசமானவன் ஒன்றும் இல்லை. இவளை தங்கமென தாங்கியவன்தான். என்று இந்த குடியை தொட்டானோ அன்று ஆரம்பித்தது இவர்கள் நரக வாழ்க்கை. ஆம், அது நரகம்தான். நரகத்தை விட கொடுமையானது பெற்ற தந்தையும் கட்டிய கணவனும் குடிகாரனாய் இருப்பது. பெற்ற பிள்ளைகளை அடித்து விரட்டுவது, அவர்கள் கண் முன்னே இழைவது, கட்டி பிடிக்க வருவது, இவையெல்லாம் தாங்க முடியாமல்தான் அவர்களை பக்கத்து வீட்டில் விட்டுவிட்டு வருவது. முதலில் எப்பயாவது என்று ஆரம்பித்த பழக்கம் நாளாக நாளாக அதிகரித்ததை தவிர குறையவில்லை. வசந்தியும் எவ்வளவோ போராடி பார்த்து விட்டாள். அவன் எத்தனையோ வாக்குறுதி கொடுத்தும் அதை துளிகூட காப்பாற்றவில்லை. இன்று கண்ணனின் பேச்சில் விரக்தியின் விளிம்பில்தான் இருக்கிறாள். அழுது அழுது கண்ணீரும் வற்றிவிட்டது. இருந்த இடத்திலேயே சுருண்டு படுத்து கொண்டாள் வசந்தி. காலை எழக்கூட முடியவில்லை. அடிபட்ட இடம் வேறு வீங்கி விண்ணு விண்ணு என்று வலித்தது. அப்போது அவளை வளைத்து அவளோடு ஒன்றி படுத்த சேகரை தன் வலு கொண்டு மட்டும் பிடித்து தள்ளியவள் விலகி அமர்ந்து கொண்டாள். அவள் தள்ளியதில் நன்றாய் விழித்தவனுக்கு அப்போதுதான் நேற்று நடந்தது எல்லாம் ஞாபகம் வர வசந்தியை சமாதானம் செய்ய அவள் அருகில் சென்றான். என்னைய மன்னிச்சிடு புள்ள, நான் மாட்டேன்னு தான் சொன்னேன். இந்த வேலுதான் வம்படியாக கூட்டிட்டு போயிட்டான். நான் கொஞ்சம் தாண்டி குடித்தேன். இனி ஓ மேலே சத்தியமாக குடிக்க மாட்டேன் என்று அவள் தலையில் கை வைக்க போக அவன் கையை தட்டிவிட்டாள் வசந்தி. இந்தாரு, இனி உன் கை என் மேலே பட்டுச்சு என் புணத்தை தான் பாப்ப. எங்கேயாச்சும் போய் தொலை. உன்னை பார்க்கறப்ப எல்லாம் செத்து போகலாம் போல இருக்கு, போய் தொலை என்று கத்த சேகர் தலையை குனிந்து கொண்டே வெளியே சென்றான்.
அவர்கள் குடியிருப்புக்கு சற்று அருகில் உள்ள கடையில் டீ குடித்து கொண்டிருந்தான் சேகர். அப்பொழுது சாலையில் இருவர், அண்ணே மில் குவார்ட்டர்ஸில் ஒரு புள்ள விஷத்தை குடிச்சு செத்து போச்சாம். புருஷன் சதா குடிச்சிட்டு வந்து கொடுமைப்படுத்துறதுனால தற்கொலை பண்ணிக்கிச்சுன்னு சொல்கிறாங்க என்றதும் சேகர் மனதிற்கு திக்கென்றது. அண்ணே அந்த புள்ள பேர் என்ன என்று கேட்க, ஏதோ வசந்தியோ சாந்தியோ என்று சொன்னதும் தான் தாமதம். குடியிருப்பை நோக்கி விரைந்தான் சேகர். அண்ணா பசிக்குது, அம்மா வேற இன்னும் எழும்பல, ஏன் இப்படி படுத்திருக்கு என்றான் மாதவன். அம்மாவுக்கு உடம்பு முடியல மாது, நீ வா, என்கிட்ட அம்மா நேற்று கொடுத்த 2 ரூபாய் இருக்கு, கடையில் ஏதாச்சும் வாங்கி தரேன் என்று கண்ணன் மாதவனை கடைக்கு அழைத்து செல்ல, அண்ணா நேற்று ஏன் அந்த மல்லி அத்தை நம்ம அப்பாவை குடிகாரன்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு? குடிகாரன்னா என்ன? அப்பா ஏன் இப்படி அடிக்கடி பண்ணுறாங்க? எனக்கு அப்பாவை அப்படி பார்க்கும்போது பயமாக இருக்குனே என்றான் மாதவன். அப்பா இனிமே அப்படி பண்ணா நீ நான் அம்மா எல்லாம் எங்கேயாச்சும் போயிடலாம், சரியா? பயப்படக்கூடாது. நாம் பெருசாக வளர்ந்தா அப்பா மாதிரி பேட் பாயாக இல்லாமல் குட் பாயாக இருக்கலாம், சரியா என்றான் கண்ணன். ஐ நாம குட் பாய் குட் பாய் என்று குதித்து கொண்டே சென்றான். எதிரில் சேகரை கண்டவன் அண்ணா அப்பா என்று பயத்துடன் கண்ணன் பின் ஒளிந்தான் மாதவன். அவர்கள் அருகில் வந்த சேகர், மாது கண்ணா அம்மா என்னாச்சு என்று கேட்டான். அம்மா செத்து போச்சு, நீ போய் குடிச்சிட்டு சந்தோஷமா இரு என்று சொல்லிவிட்டு மாதுவை அழைத்து கொண்டு கடைக்கு சென்றான் கண்ணன். அவன் பேச்சை கேட்டு அழுது கொண்டே குடியிருப்பில் நுழைய அங்கு கூட்டமாய் குடியிருப்பு வாசிகள் இருந்தனர். யாரையும் நிமிர்ந்து பார்க்க தைரியம் இல்லாமல் தன் வீட்டினுள் நுழைந்தான் சேகர். உள்ளே வசந்தி சுருண்டு படுத்திருந்தாள். அவள் காலை பிடித்து கொண்டு, வசந்தி என்னை மன்னிச்சிரு, நானே உன்னை கொன்னுட்டேன், என்னை மன்னிச்சிரு. நீ எவ்வளவோ சொல்லியும் என்னால் அந்த பழக்கத்தை விட முடியல. இப்போ நீ இல்லாமல் நான் எப்படி இருப்பேன்? எப்படி எங்களை அனாதையாக விட்டுட்டு இப்படி எங்களை அனாதையாக விட்டுட்டு போயிட்டையே. நான் இனிமே குடிக்க மாட்டேன், எந்திருடி. என்னை இனி மாமான்னு கூப்பிட அக்கறையாக பார்த்துக்க யாருடி இருக்கா? பிள்ளைங்களுக்காவது பொறுமையாக இருந்திருக்கலாமே என்று அழுது கொண்டிருக்க அடச்சி காலை விடு, நான் ஏயா செத்து போகிறேன்? உன் கூட இருக்க முடியலேனா எங்கேயாச்சும் போய் பிச்சை எடுத்தாச்சும் என் பிள்ளைங்களை பார்த்துக்குவேனே தவிர உன்ன மாதிரி குறிகாரனை நம்பி விட்டுட்டு போக மாட்டேன். அப்படி சாவுற மாதிரி இருந்தால் எப்பயோ செத்து போயிருப்பேன் என்றாள் வசந்தி. ஆமாம், ஏன் இப்படி பேய் முழி முழிக்கிற? அதான் நான் சாவலைன்னு தெரிஞ்சிருச்சே, அப்புறம் ஏன் இன்னும் அழுவுற என்று சொல்ல அவனோ அவளை கட்டி பிடித்து கொண்டு அழ ஆரம்பித்தான். அட விடு மாமா, எனக்கு ஒன்றும் இல்லை, விடு, அழுவாத. ஐயோ, இப்போ விட போறியா இல்லையா என்றாள் வசந்தி. என்னால் முடியல புள்ள, நீ விஷம் குடிச்சிட்டேன்னு தெரிஞ்ச உடனே என் உசுறு என்கிட்டயே இல்லை புள்ள, இனிமே சாமி சத்தியமாக குடிக்க மாட்டேன் என்றான் சேகர். இதோட இது எத்தனாவது சத்தியம் மாமா? உன் சத்தியத்தை தண்ணியில் தான் எழுதி வைக்கணும் என்று வசந்தி சொல்ல, இல்லை புள்ள, இனிமே கண்டிப்பாக குடிக்க மாட்டேன் என்றான் சேகர். என்னவோ மாமா, இப்படி தான் ஒவ்வொரு முறையும் நம்பி ஏமாந்து போகிறேன் என்று சொன்னாள் வசந்தி. இந்த முறை ஏமாற மாட்டடி என்று அணைத்து முத்தமிட, விடு மாமா, இதெல்லாம் கூட இப்பெல்லாம் எரிச்சலாக இருக்குது. நீ குடிச்சிட்டு நடந்துக்கிற முறையில் இதெல்லாம் எனக்கு வெறுத்து போச்சு என்று சொன்னாள் வசந்தி. மன்னிச்சிடு வசந்தி என்று தலை குனிந்து கொண்டே சொல்ல, கவலைப்படாத விடு மாமா, போகிற போக்கில் எல்லாம் சரியாக போயிடும். சரி, பிள்ளைங்களுக்கு பசிக்கும், நான் ஏதாச்சும் சமைக்கிறேன் என்றாள் வசந்தி. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாம் வெளியே போய் சாப்பிட்டு அப்படியே படத்துக்கு போயிட்டு வரலாம் என்று சொல்ல அவளும் கிளம்பினாள். பிள்ளைகள் வர அவர்களையும் கிளப்பி கொண்டு வெளியே கிளம்பினார்கள். வெளியே அவர்கள் குடியிருப்பில் வசித்த சாந்தி என்ற பெண்ணின் உடலை ஆம்புலன்ஸில் ஏற்றினார்கள். அவளின் குழந்தைகள் பின்னையே அழுது கொண்டு ஓட ஊரே அவள் கணவனை திட்டிக் கொண்டு இருந்தனர். ஆனால் அவனோ பொண்டாட்டி இறந்த துக்கத்தில் குடித்து ஓரத்தில் விழுந்து கிடந்தான். இதை கண்ட சேகர் கண்முன் தன் குடும்பம் வந்து போக, எந்த சூழ்நிலையிலும் என் குடும்பத்தை இந்த நிலையில் நிறுத்தக்கூடாது என்ற உறுதி கொண்டான். ஏன் மாமா இந்த ஆம்பளைங்க எதுக்கெடுத்தாலும் ஆவூனா குடிக்க போறீங்க? கல்யாணம்னா குடி, கருமாதினா குடி, சந்தோஷம்னா குடி, துக்கம்னா குடி. இந்த மாதிரி ஏதாச்சும் கஷ்டம் வந்தால் குடிக்கலாம்னு எல்லா பெண்களும் நினச்சா நாடு தாங்காது மாமா.
உண்மைதான் சாந்தி என்றான் சேகர். அடுத்து வந்த சனிக்கிழமை. ஐ. அம்மா அப்பா வந்தாச்சு என்று குதித்து கொண்டு மாதவன் வர எட்டி பார்த்தாள் வசந்தி. சைக்கிளின் இருபக்கமும் பைகள் தொங்க முகம் பூரா புன்னகையுமாய் தூரத்தில் இருந்தே வசந்தியை பார்த்து புன்னகைத்தான் சேகர். கண்ணனும் தன் அப்பாவை பார்த்த சந்தோஷத்தில் சேகரிடம் சென்றான். இனி தொடரும் சனிக்கிழமைகளிலும் இதே புன்னகையும் குழந்தைகளின் சந்தோஷமான அப்பா வந்தாச்சும் அவர்கள் வாழ்வில் நிறைந்திருக்கும்.